வணக்கம். இன்றைய அரசியல் ஆடுகளம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். முதல் செய்தி, வழக்கப்படி சார் சார் விஷயத்தில் பல விஷயம் வெளியில் வந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி ஒரு குண்டை தூக்கி போட்டார். அவரை நேராக பேட்டி எடுக்க வந்து பேட்டி அவரே வந்து கொடுத்தார். கொடுக்கும்போது எல்லாம் சொன்னார், இந்த சாரை வச்சு திருட்டு ஓட்டு போட்டே இந்த கூட்டம் ஆட்சிக்கு வந்துருச்சு. தாம்பரத்தில் ஒரு அட்ரஸை சொல்கிறார். சொல்லிவிட்டு இந்த அட்ரஸ் ஒரே இடத்துல முந்நூற்றறுபது வாக்காளர்கள் பதிவு செஞ்சுருக்காங்கன்ட்டார். பீகாரெல்லாம் அடித்து போச்சு. பீகாரில் எண்பது, அதந்தவர் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி, ஓ எண்பது சோட்டு எண்பது ஓட்டு ராகுல் காந்திக்கு தான் கேட்குறேன். ஐரோப்பாவில் சுற்றுப்பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கார், ஊரில் சுற்றிக்கிட்டு இருக்கார், டிஷர்ட்டு போட்டுட்டு, அவருக்கு தான் கேட்குறேன். எங்கே தமிழ்நாட்டில் ஒரே இடத்துல முந்நூற்றறுபது வாக்காளர்கள் ஒரே வீட்டில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு உங்கள் பதில் என்ன ராகுல் காந்தி அவர்களே? பதில் சொல்லுங்கள். அப்புறம் அதே எடப்பாடி என்ன சொல்கிறாரு, இன்னொரு இடத்துல நூற்றறுபது ஓட்டு ஒரே இடத்துல இருக்குது அப்படிங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டார். சொன்ன உடனே இது டெலிவிஷனில் வந்துருச்சு. டெலிவிஷனில் வந்த உடனே பார்த்தீங்கன்னா பத்திரிக்கைக்காரங்க டெலிவிஷன்காரங்க எடப்பாடி போய் சொல்கிறாரா, ஒருவேளை எடப்பாடி எலெக்ஷனுக்காக போய் சொல்கிறார், ஆனால் வீட்டு அட்ரஸோடு சொல்கிறாரு. என்ன பண்ணிடுவோம், நம்ம கேமராவை தூக்கிட்டு அந்த அட்ரஸ்க்கே போயிடலான்ட்டு ஒரு ஒரு மணி நேரத்தில் அந்த பேட்டி வந்து ஒளிபரப்பான டிவியில் ஒளிபரப்பான ஒரு மணி நேரத்தில் அத்தனை பத்திரிகைக்காரங்களும் அப்படியே கேமரா எடுத்துகிட்டு போனால் அவர் சொன்ன ஒரு மணி நேரம் எல்லா டிவிக்காரங்களும் மறைமுகமாக க இதை எடுத்துகிட்டு போனால், கேமரா எடுத்துகிட்டு போனால் dmk இங்கே ரெடியாக அந்த அட்ரஸில் இருக்கான். அப்போ இந்த dmk இங்கே அனுப்புனது யார்? டிவி வந்தோடனே அப்போ குற்றமுள்ள நெஞ்சு குறு குறுக்கம் பண்ணினது பூரா இவங்க தான். அந்த முந்நூற்றறுபது ஓட்டு ரெடி பண்ணது இவங்க தான், நூற்றறுபது ஓட்டை ரெடி பண்ணது இவங்க தான். பத்திரிகைக்காரன் போகிறான், போய் இதை பண்ணால் தடுக்கிறான். யார்? தி.மு.க ஏஜென்ட்டு. டிவி இது வீடியோ எடுக்காதீங்கிறான். இந்த வீடியோவை பாருங்க.
தாம்பரம் சட்டமன்ற தொகுதி பாகம் எண் நூத்தி பதினஞ்சு, பாகம் எண் நூத்தி பதினஞ்சு, காயத்ரி நகர் மூணாவது தெரு, கதவு எண் ஒன்னு. அதுல முன்னூத்தி அறுபது வாக்குகள் ஒரு வீட்டில் இடம்பெற்றிருக்குது. பாக எண் நூத்தி பதினேழு, அதே தாம்பரம் சட்டமன்ற தொகுதியில் பாக எண் நூத்தி பதினேழு, ரோஜா தோட்டம் ரெண்டாவது தெரு, கதவு எண் ஒன்னு, நூத்தி ஐம்பது வாக்குகள் இருக்குது. ரெண்டுலையுமே பாத்தீங்கன்னா ஐநூத்தி பத்து வாக்குகள் இரண்டே வீட்டில் இருக்குது.
சொல்றீங்கன்னு கேட்டேன். இந்த டிவி பேர் கேட்டீங்களா? யாருக்கு சொல்ல போறீங்க?
ஆமாம் சார்.
யாருக்கு யாருக்கு சொல்ல போறீங்க? அதிகாரிக்கா இல்லை உங்க எம்எல்ஏக்கு சொல்ல போறீங்களா? தெரியல, சொல்லுங்க.
இல்லை, அதை நான் பார்த்துட்டு சொல்கிறேன் சார்.
யார்கிட்ட நான் பார்த்துட்டு சொல்ல போறீங்க?
கொஞ்சம் பொறுமையா.
ஆக தில்லுமுள்ளு பண்ணவும் பூரா யாருன்னு இப்போ தெரியுது. அங்கே எப்படி dmk காரன் வந்தான்? ஆக இப்படித்தான் இந்த தில்லுமுள்ளு பூரா நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அம்மா பாவம், அது பிஎல்ஓவான், அந்த அம்மா பேசுகிறது இணையதளத்தில் வந்திருக்கு. அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல, இருந்தாலுமே வந்திருக்கு. அதை நியூஸ் ஜேயில் போடுறாங்க ஒரு டிவியில். அதில் இந்த இந்த லேடி என்ன சொல்லுது, நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன் திமுக காரன், நான் ஒரு பிஎல்ஓ, என்னை உயிரை எடுக்கிறாங்க, என்னை மிரட்டுறாங்கன்னு அந்த அம்மா பேசுகிறதா நியூஸ் ஜேயில் வந்திருக்கு. இந்த ஆடியோவையும் பாருங்கள்.
ஹலோ, நான் ஒரு பிஎல்ஓ பேசுகிறேன் சார். நான் பள்ளிக்கரணையில் இருக்கேன். இங்கே ஒரு dmk வட்ட செயலாளர் வந்து எனக்கு கேவலமாக பேசுகிறாரு சார். ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க? டீச்சர்ஸ்ன்ற மரியாதையே இல்லை, அவங்க வீட்டு வேலைக்காரி மாதிரி பேசுகிறாரு. இதுக்கு ஒரு முடிவு கட்டலன்னா நான் எழுதி வச்சு செத்து போயிடுவேன் சார்.
ஆக இதுலேருந்து என்ன தெரியுது? இந்த இந்த திருட்டு ஓட்டுக்கு பூரா காரணம் யார்? நாற்பதுக்கு நாற்பது எப்படி வந்தது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு, ஏன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறம் இங்கே இந்த பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமே இதை ஒன்றுமே பண்ணாமல் விட்டாங்களே. காங்கிரஸ் பத்து வருஷம் ஆட்சியில் ஒன்றும் பண்ணலை. காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி நானூ நாலில் வந்தது. வாஜ்பாய் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரை இருந்தார். அதில் தான் ஆரம்பிச்சிருக்கார். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரை சார்பணி நடைபெறுது நடந்திருக்கு. ஆனால் வாஜ்பாய் போனதோட காங்கிரஸ் இருந்த பத் பத்து மாதம் பத்து வருஷமும் இப்போ பாஜக இருந்த பதினாலு வருஷமும் அந்த இதையே சிறிது இதையே திருத்த பணிகளையே செய்யலை. அதனால தான் dmk நாற்பதுக்கு நாற்பது, அடுத்த எம்பி நாற்பதுக்கு நாற்பது, ஆட்சிக்கு எல்லாம் வந்துட்டாங்க. நல்ல வேலை எப்போவாச்சும் சுதா சுதாரித்தாங்க. இப்போ அவங்க பிடிக்காமல் இருந்திருந்தால், இப்போ ஓப்பன் பண்ணாமல் இருந்தால் திரும்பி dmk தான் ஆட்சிக்கு வந்திருப்பாங்க. அதனால சரியாக பிடிச்சாங்க. அந்த அம்மா சூசைடு பண்ணுவாங்குது, எல்லாத்தையும் மிரட்டுறாங்க. எனக்கு ஃபோன் ஒருத்தர் சொல்கிறார் அங்கே, சார் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒருத்தவங்க வீட்டில் செத்துட்டாங்க, அவங்க செத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க பிஎல் ஓட்டை dmk காரன் கூட இருந்துக்கிட்டு அதெல்லாம் சாகலை, அவங்க இடம் மாறி போயிட்டாங்க அப்படிங்கிறான். அப்படியே அவங்கள அந்த செத்ததை என்ட்ரியே போட விட மாட்டேங்கிறான். செத்தனா ச வேறு வீட்டுக்கு போனேனாலும் அவன் வாக்காளர் சீட்டு பதிலாக வராது, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் அந்த செத்தவெல்லாம் கரெக்டாக எடுத்துருவாங்க. இருந்தாலும் எல்லோரும் பொதுமக்கள் ஒத்துழைங்க. ஏன்னா நேற்று சொன்னேன்ல, செத்தவன் வந்து ஓட்டு போட்டுட்டான்னு ஒரு ஆளுடைய அப்பா செத்து போயிட்டாருன்னு சொன்னேன். அதுக்கு பதிலாக admk அவர்கிட்டே சொன்னான், சார் உங்கள் அப்பா வந்து ஓட்டு போட்டாரே, எங்கள் அப்பா செத்து ஆறு வருஷம் ஆச்சு. இல்லை சார் உங்கள் அப்பா வந்து உங்கள் அப்பா பேர் தானே வந்து ஓட்டு போட்டார் அப்படின்னு சொன்னான். அப்புறம் இவரே என்னடா உண்மையான, ஆமாம் சார் இந்த ரெண்டு தெரு தள்ளி நான் அந்த ஆளை பார்த்துருக்கேன் சார் அப்படின்னு சொன்னால், நம்ம அப்பா பேரில் வேண்டா ஓட்டு போடுறோம் அப்படின்னு பார்த்து அவர் கண்டுபிடிச்சி போயிட்டார். போய் அவன்கிட்டே கேட்டார், என்னப்பா நீ எங்கள் அப்பா பேரில் ஓட்டு போடுறேன்னு. உன் அப்பா பேரில் இல்லையா, இப்போ உன்ன மாதிரி ஒரு செத்தவன் பத்து பேர் பேர்லேயும் நான் தான் ஓட்டு போடுறேன், மேலிடம் எங்களுக்கு மேலே இருக்கிற மாவட்ட செயலாளர் சொல்கிறான், நான் என்னையா பண்ணுறது அப்படின்ட்டு சிம்பிளாக சொல்லிட்டு போயிட்டான். அதே மாதிரி ஒருத்தன் என்ன பண்ணிட்டான், பேங்க்கில் லோனை வாங்கிட்டான். பயங்கர கடன்கா கடன் வச்சு லோன் பேங்க்குக்காரன் வந்து வீட்டில் தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருந்தோடனே வீடை காலி பண்ணிட்டு ஓடிட்டான், எங்கேயோ போயிட்டான். ஆனால் அந்த வீட்டில் அவனுக்கு ஓட்டு இருக்கும். அப்போ பேங்க்காரவங்க என்ன முடிவு பண்ணாங்க, இந்த ஓட்டு போடவே வந்து தான் அவன், இங்கே தான் ஓட்டு ஓட்டர்ஸ் லிஸ்ட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி கரெக்டாக காத்துக்கிட்டு இருந்தா டிஎம்கேக்காரன் வந்து ஓட்டு போடுறான் அந்த இடத்துல. இவன் போய் பிடிச்சிட்டான். ஏய் நீ லோனை வாங்கிட்டு இங்கே வந்துட்டேன்னா, டே நான் எங்கேயா லோனை வாங்கினேன்னா அப்போ எப்படி ஓட்டு போட்டேன் கேட்குறான் பேங்க்காரன். அப்புறம் தான் அவன் சொன்னான், ஐயோ வீடு காலி பண்ண ஓட்டெல்லாம் நாங்கள் போடுவீங்க, அப்படி தான் ஐயா போட்டேன், எனக்கு லோனுக்கு சம்மந்தம் இல்லை, வேலையை பாரியாங்க. இதே மாதிரி ஒரு ஆள் பத்து ஓட்டு ஒவ்வொருத்தருக்கும் வச்சுருக்கான். கேட்டால் நாங்கள்லாம் கமலஹாசன் ரசிகர்கள்ப்பா, தசாவதாரத்தில் பத்து வேஷத்தில் நடித்தார்ல கமலஹாசன், நாங்கள் dmk இருந்தாலும் அவர் ரசிகர்கள், பத்து வேஷத்தில் அவர் நடிக்கலாம், நான் பத்து ஓட்டு போடக்கூடாதா ஒரே ஆள் அப்படின்னு கேட்குறோம். ஆக இந்த மாதிரி கூத்து பூரா சார் இதில் திமுககாரன் நிறைய கூத்து பண்ணி இப்போ தான் வந்து சிக்கணும். முந்நூற்றறுபது ஓட்டு கடைசி அது எங்கன்னு போய் பார்த்தா பெந்தகுஸ்து தான் அந்த கிறிஸ்தவர்கள் இது. அதில் முந்நூற்றறுபது பேரும் ஒரே அட்ரஸில் போட்டு வச்சுருக்காங்க. திமுககாரன் அதை பாதுகாத்து எலெக்ஷன் அன்றைக்கி அந்த முந்நூற்றறுபது பேர்லேயும் போட வச்சுருவான். அவங்க வரமாட்டாங்க பாவம், அவங்க பாவம் அந்த ப்ரேயருக்காக அந்த மத ரீதியான ப்ரேயர் பண்ணணும், வழிபாடு பண்ணணுங்கிறதுக்காக ஒரே இடத்துல கொடுத்து வச்சுருக்காங்க. திமுக எனக்கு தெரியும் அவன் ஓட்டு போட வரமாட்டான். ஆக ஒரே இடத்துல முந்நூற்றறுபது ஒரு ஒரு ஆளுக்கு பத்து முப்பத்தாறு திமுக காரனை ரெடி பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு. அங்கே ஆஃபீஸுக்கு போட்டுட்டு வந்தோடனே ஆஃபீஸுக்கு வருவான், அந்த கையில் இருக்கிற மையை அழிச்சு விடுவாங்க திமுக ஆஃபீஸுக்கு, திரும்பி போய் போடுவாங்க. இதெல்லாம் நாங்கள் கற்பனையில் சொல்கிறது இல்லை. எழுபத்தொன்னுலேருந்து நான் நிறைய விஷயம் பார்த்துருக்கேன், நிறையா தேர்தல் பணிக்கெல்லாம் நான் போயிருக்கேன். அப்போ கண்ணால் கண்டது. இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ இதுக்கு இடையில கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி நாற்பதாயிரத்தில் அது கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் வந்து ஓட்டை இது பண்ணிட்டாங்க, இணையதளத்தில் ஏற்றிட்டாங்க. ஒரிஜினல் வாக்காளர்கள் ரெண்டு கோடி. ஆக என்ன ஆறு கோடி நாற்பது லட்சத்தில் ஒரு கோடி போனால் ஒரு அஞ்சரை கோடி வந்து வந்துடும், எல்லாம் ஒரிஜினல். அப்புறம் இவங்க எப்படி ஆட்சிக்கு வராங்க? பத்தாயிரம் கொடுக்குறாங்களா, பதினையாயிரம் கொடுக்குறாங்களா? இப்போ அவங்க பேசியிருக்காங்க, அப்போ இனிமேல் கள்ள ஓட்டு போட முடியாது, சத்தம் ஓட்டு போட முடியாது. ஒரே ஒரு வழி, பீகாரில் பத்தாயிரம் கொடுத்தான், நம்ம ஒரு பதினையாயிரமாக கொடுத்தோம்னா அந்த ஒரிஜினல் ஆளுங்களில் ஓட்டு போடுவான் அப்படின்னு பேசியிருக்காங்க. அதனால் ஒரிஜினல் ஆளில் எவன் போட போகிறான், எப்படி போட போகிறான் அப்படிங்கிறது பார்ப்போம். ஏன்னா பத்து பத்து பதினஞ்சை வாங்கிட்டு நம்ம ஆளுங்க மாற்றி போடுவான். ஆனால் திமுககாரன் மாற்ற விட மாட்டான், போய் நின்றுக்குவான் வீட்டு வாசலில் நின்றுக்கிட்டு அந்த ஓட்டு போடும்போதே கண்டுபிடிச்சிடுவாங்க. நீங்கள் அவன் பார்ப்பான், மேலே இருக்கும் திமுக அது, இவன் கையை எங்கே வைக்கிறான்னு பார்ப்பான். இவன் கீழே கொண்டு போனான்னா வந்து வெளில சட்டையை பிடிச்சிடுவான். இப்போ பத்தாயிரம் பதினாயிரம் எங்கள் தலைவர் கொடுத்துருக்காரு, ஏன்னு கேட்டீங்கன்னா அரசாங்க பணம் தானே, எங்கள் தலைவர் கொடுத்தாரு, எப்படியா நீ கையை கீழே போச்சுன்னு கேட்பான். இதுக்கு பயந்துக்கிட்டு தான் நிறைய பேர் இவன் போடும்போது அந்த திமுக ஏஜென்ட் அங்கே பார்த்துக்கிட்டே இருப்பான். பூத்தில் ஒவ்வொரு கட்சிக்கும் ஏஜென்ட்டு ரெண்டு பேரும் உள்ளே இருப்பான், ஒவ்வொருத்தர் இருப்பான், மாற்றி மாற்றி இருப்பான். அவன் இந்த நோட் பண்ணி வச்சுருப்பான், கை எங்கே போகுது இது. இவனை பார்த்தோன்னே பயந்துருவாங்க, ஆஹா பார்த்துக்கிட்டு இருக்கான், பணம் கொடுத்துருக்காங்க மேலே போட்டேன். ஏன்னா பதினையாயிரம் வந்து அவங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா இவங்க வீட்டு சொத்து, அந்த ப கவர்மெண்ட்டு சொத்தெல்லாம் இல்லை. பத்து பன்னெண்டு பதினோரு லட்சம் கோடி கடனை வச்சுட்டு அதில் மேற்கொண்டு கடன் வாங்கி கொடுத்துட்டு இவங்க வீட்டிலேருந்து கொடுத்த மாதிரி ஓட்டு போடு அப்படிங்கிறான். அதனால் இந்த இப்போ இது வந்து உங்களுக்கு சாரில் வந்து ஒரு ஒழுங்காக அந்த இப்போ வாக்காளர் பட்டியல் நேர்மையாக வந்துட்டாலே ஓரளவு ஆட்சி வந்து முடிவுக்கு வந்துவிடும். இவங்க ஆட்சிக்கு வந்ததே அப்படி தானே. நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, சென்னை மாநகரம் எங்கள் கோட்டை. மா எங்கேயா கோட்டை? சென்னை நகரத்தில் அவன் ஓட்டு போட்டான், அவ்வளோ பேர் ஓட்டை இவங்க போட்டுட்டு சென்னை மாநகரம் எங்கள் கோட்டை. அது எம்ஜிஆர் இருக்கும்போதே பதினாலு தொகுதிகள் பதிமூணு தொகுதி ஜெயிச்சிங்க. எப்படி ஜெயிச்சிங்க? எல்லாம் கள்ள ஓட்டு, இப்படி தானே ஜெயிச்சிங்க. அதனால் சார் வந்து வந்து கொஞ்சம் முடிஞ்சு நல்லபடியாக போயிட்டு இருக்குது. ஒரு அம்மா அன்னைக்கு தற்கொலை பண்ணுவேன்னு மிரட்டியிருக்கு. இந்த மிரட்டலெல்லாம் மிஞ்சியும் சார் இதில் எவ்வளோ ஓட்டு பதிவாகுதுன்னு பார்ப்போம். இதுக்கிடையில் கூட்டணியில் தகராறு. இப்போவே காங்கிரஸ் என்ன பண்ணிட்டாங்க, எப்போவும் dmk கொடுக்குறத வாங்கிட்டு போயிடுவாங்க. ராகுல் காந்தி அங்கே இருக்கார்ல, ஸ்டாலின் பேசினார்னா இருபது சீட் ஸ்டாலின் ராகுல் காந்திகிட்ட பேசிடுவார். அவர் இங்கே இருக்கிற தலைவர்களை கூப்பிடாரு, ஏன் கத்துறீங்க இருபது வாங்கிட்டு போம்பாங்க. இப்படி தான் போயிட்டு இருந்தது. ஆனால் இப்போ விஜய்கிட்ட ரகசியமாக இவங்க பேசிட்டாங்க காங்கிரஸ். விஜய் நாற்பது டு ஐம்பது தரேன்ட்டாராம். ரெண்டு பர்சன்ட் ஓட்டு வாங்குறவனுக்கு நாற்பது டு ஐம்பது பார்த்தாங்க. நல்லா விஜய் நம்ம ஏமாற்றிடலாமே, நாற்பது டு ஐம்பது தரேங்கிறாரு. இன்னுமே இவர் இருபது கொடுக்குற இருபத்தஞ்சை வாங்க வேணாம், அதுக்கு ஒரு குழு அமைச்சிருன்ட்டாங்க. காங்கிரஸ்காரன் குழு அமைச்சிட்டான். கூட்டணி பற்றி பேச போகிறாங்கன்னா ரெண்டு பர்சன்ட் ஓட்டு வாங்குற நீங்கள் என்னத்தை பேச போகிறீங்க, எல்லாம் உங்களை ஏமாற்றி ஏமாறுற ஆளுங்க இருக்காங்க. அதனால் இவங்க ஒரு குழு அமைச்சு இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. வேடிக்கை என்னென்னா, போன தடவை கொடுத்த சீட்டை விட கூட்டணி கட்சிகள் பூரா அதிகம் கேட்குறாங்களாம். அது அவங்க ஸ்டாலின் பேசியிருக்காரு, என்ன எல்லா பேரும் அதிகம் கேட்குறான். சரி, அதில் விசிகா அவங்க கொஞ்சம் அதிக பணம் கொடுத்தா விட்டுருவாங்க. கம்யூனிஸ்ட்டு அவங்களுக்கு போன தடவை இருபத்தஞ்சி கோடி, இந்த தடவை ஒரு நாற்பது கோடி கொடுத்தா விட்டுருவாங்க. வைகோ பணம் அதிகம் கொடுத்தா விட்டுருவாங்க. மற்ற சின்ன கட்சி எல்லாத்துக்கும் பணம். இந்த காங்கிரஸுக்கு மட்டும்தான் பணம் கொடுக்க முடியாது. ஏன்னா அவன் அங்கே மத்திய மதில் மத்திய அரசில் கொள்ளையடிச்சு வச்சுருக்காங்க. அதனால் அவங்கள மட்டும் கொஞ்சம் சீட்டு அதிகம் கொடுத்துட்டு மற்றவர்களுக்கெல்லாம் அதே சீட்டு ஆனால் அதிக பணம் அப்படின்னு பேசி நம்ம கூட்டணி அந்த ஒம்பது கட்சி ஒம்பது கட்சி கூட்டணியை எப்படியும் தொடரலாம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு இருக்காராம் ஸ்டாலின். ஆனால் என்னுடைய இது வாக்காளர் பட்டியல் சரி ஆயிடுச்சுன்னா தலைகீழாக நின்றாலும் ஆட்சிக்கு வர முடியாது. வேணா பணத்தை கொடுத்து இவங்க வந்து முயற்சி செய்யலாம் அப்படிங்கிறது தான் அடுத்த கட்ட கருத்து. இதில் வந்து நம்ம இது நன்கொடை தாருங்கள், இல்லைன்னா அவங்க என்னை பார்க்கவே வரவேணாங்கிறாங்க.
யார் அது நன்கொடை தா கொடுக்கலன்னே நான் பார்க்க வராதிங்க, பெரிய தலைவராக இருக்கணுமே அப்படின்னு பார்த்தா நம்ம இந்த ஃப்ராடு பிரசாந்த் கிஷோர் அவர் தான் அப்படி சொல்கிறார். எல்லோரும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் சம்பாதிச்ச பணத்தில் தொண்ணூறு சதவீதத்தை செலவழித்து விட்டேங்கிறார். தொண்ணூறு சதவீதத்தை செலவழித்து விட்டேன், அதனால் எனக்கு பணம் இல்லை, என்னை யாரும் பார்க்க வர்றதுன்னா ஒவ்வொரு பொதுமக்களும் ஆயிரம் ரூபா கொண்டாந்து கொடுத்து தான் பார்க்கணும். இந்த பக்கம் திமுக ரேஷன் கார்டு ஹோல்டருக்கு ஆயிரம் ரூபான்னு சொல்கிறாங்க. இந்த தடவை இந்த பொங்கலுக்கு ஐயாயிரம் கொடுக்கலான்னு இருக்காங்க. அதில் சில பேர் சொன்னாங்களாம், எடப்பாடியே ஐயாயிரம் கொடுத்துட்டார், அப்போ நம்ம பத்தாயிரம் கொடுத்துடலாம், ஏற்கனவே பதினோரு லட்சம் கடன் இருக்குது சார், இந்த கடனையும் அதில் சேருங்க, பத்தாயிரம் கொடுத்தா என்ன ரெண்டு கோடி பேர் இருபதாயிரம் கோடி கணக்கை சேருங்க அவ்வளோதான் அப்படின்ட்டு பத்தாயிரம் கொடுக்கலான்னு இருக்காங்க இப்போ. ஆனால் பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்கிறார், நீ எனக்கு கொடுங்கிற வாக்காளர் ஆயிரம் ரூபா கொடு, நான் தொண்ணூறு சதவீதம் பணத்தை பூரா செலவழிச்சுவிட்டேன், சம்பாதிச்ச பணத்தை எல்லாமே ஏமாற்றி சம்பாதிச்சா செலவு பண்ணி தானே ஆகணும், அதனால் செலவு பண்ணிட்டேன், இன்னமே வந்து எனக்கு இப்போ பணமே இல்லை, இன்னமே என்னை பார்க்குறேன் இல்லைன்னா என்னை பார்க்கவே வராதடாங்க. அவர் எப்படிப்பட்ட ஆள் பாருங்க, அரசியல்வாதியில் தான் மொங்காம் போட்டாருன்னா இப்போ பொதுமக்கள்லையே அவங்களையே மொங்காம் போடணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பீகார் politics அங்கே பண்ணிக்கிட்டு இருக்கார். இப்போ பீகார்லேருந்து எல்லாம் ஓட்டு போடுறதுக்கு இங்கே வேலை பார்த்தவன் பூரா அங்கே போயிட்டான். அந்த ஓட்டு போட்டு வந்தவன்ட்ட கேட்குறாங்க, யாருக்கு ஓட்டு போட்டேன்னா bjp க்கு தான் போட்டாங்கிறான் எல்லாம். அதனால தான் அவ்வளோ பெரிய வெற்றி. ஆனால் இங்கே கொஞ்சம் பீகார் ஆளுங்கள்லாம் இங்கே ஓட்டை மாற்றிருக்காங்க வாக்காளர் பட்டியலில். அவனை யாருக்கு போடுவான்? தேசிய கட்சிக்கு தான் போடுவான், bjp க்கு தான் போடுவான். அப்போ வட இந்தியர்கள் ஓட்டெல்லாம் வந்து bjp அலையன்ஸுக்கு கிடைச்சிரும். நம்ம சென்னையிலெல்லாம் பூங்கா நகருங்கிற தொகுதியெல்லாம் வெறும் வட இந்தியர்கள். அந்த சேகர் பாபு மட்டும் வட இந்தியர்களை பயமுறுத்தி ஓட்டு வாங்கிடுவார். கரண்ட்டை கட் பண்ணிடுவேன், தண்ணியை கட் பண்ணிடுவேன், நீ யாருக்கு ஓட்டு போடுறேன்னு தெரியும் அப்படின்னு சொல்லி வச்சுட்டார் இப்போ. அதனால் அங்கே இருக்கிற வட இந்தியர்கள் மட்டும் சேகர் பாபுட்ட வம்புப்பான்ட்டு அவங்க சேகர் பாபுக்கு போடுவாங்க. ஆனால் மற்ற வட இந்தியர்கள்லாம் அந்த பக்கம் சாய்கிறதுக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால் பீகார் politics உடைய எஃபெக்ட் இங்கேயும் இருக்கும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் மத்தியில் இப்போ இதுதான் பேச்சு. அதுக்கடுத்தது புது கட்சி ஆரம்பிச்சிட்டார் ஒருத்தர், வைகோட்டிலிருந்து பிரிஞ்சு போனார். அவர் பேர் மல்லை சத்யா. வைகோவின் வலதுகரமாக இருந்தார். வைகோவுடைய பையனுக்கு அவருக்கும் தகராறு வந்தோடனே வைகோ பாசத்தில் பையனுக்கு கையில் தோளில் கையை போட்டார். கருணாநிதி அவர்கள் அப்படி தானே. வைகோ கருணாநிதி அவர்கள்னால் உயிரையே விடுவார்.
அவரை பற்றி எதுவும் தப்பாக பேசிடக்கூடாது. ஆனால் அப்புறம் பார்த்தாரு, ஆஹா நம்ம பையன் வந்து வைகோவுக்கு பேராகிட்டே போகுது, நாளைக்கு நம்ம வாரிசு வர முடியாதுன்னு வைகோவை விரட்டினார். அது என்னாச்சு, வைகோ அப்போவே சொல்லிட்டு வந்தார், பாருங்கள் அவர் வாரிசுக்காக என்னைய விரட்டுகிறாருன்னாரு. ஆனால் இப்போ என்ன ஆகி போச்சு, இவர் வாரிசுக்காக மல்லை சத்யாவை விரட்டிட்டார். மல்லை சத்யா வந்து திமுகவில் அவங்க தலைவர் வந்து திமுக தலைவர்கிட்ட பேசியிருக்காரு. அப்போ அவர் சொல்லியிருக்காரு, ஐயோ திமுக தலைவர் யார், ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. இது வந்து அரசியல் தரப்பு அரங்கத்தில் வந்து இதுதான் இப்போ பேச பேசப்படும் ரகசியமாக. அவர் சொல்லியிருக்காரு, ஸ்டாலின் நான் வைகோ வச்சுருக்கேன் கூட, நீ வைகோகிட்ட சண்டை போட்டு வந்திருக்க, உன்னை போய் யார் திமுகவில் சேர்த்தா வைகோ கோவிச்சுக்குவார் அப்படின்ட்டார். அதனால் உன்னை சேர்க்க முடியாது, உனக்கு வேறு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன், அதில் நீ பண்ண அந்த பாத்திரத்தில் நடின்ட்டார். இப்போ கூப்பிட்டு என்ன சொல்லிட்டாரு, தனி கட்சி ஆரம்பி. அவர் தனி கட்சிக்கு நான் எங்கே சார் பணத்துக்கு போவேன், பணம் எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம், நான் சொல்கிற பேரை வை, என்ன அப்படின்னா திராவிட வெற்றி கழகம்னு வை. மல்லை சத்யாவுக்கு புரியல, என்னடா திராவிட வெற்றி கழகம்னு அப்படி சொல்கிறேன். ஆனால் அப்புறமா யோசிச்சா தான் அவருக்கே புரியுது. என்னென்னா திராவிட வெற்றி கழகம்னு வச்சதா டிவிகே, விஜய் இது டிவிகே, ஒரு குழப்பத்தை வாக்காளர்கள் மத்தியில் உருவாக்கணும்னு நீ டிவிகேன்னு ஆரம்பி, திராவிட வெற்றி கழகம். ஸோ எல்லா பேரும் குழம்பி போயிடணும், விஜய் கட்சிக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியக்கூடாதுன்னு சொல்லி எவ்வளவு இது பாருங்கள், ஐடியா ஐடியா கொடுத்து இப்போ டிவிகே அப்படின்னு இவர் ஆரம்பிச்சிட்டார். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் தொப்பி கதை சொன்னேன்ல, அது மாதிரி தான் அவங்க அப்பா சொல்லி கொடுத்தது. அவங்க அப்பா எப்படி பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இதில் பன்னீர்செல்வம் அப்படின்னு ஒருத்தர் நின்னார் எம்ஜிஆர் இருக்கும்போது, அவர் தான் கேண்டிடேட். அப்போ கருணாநிதி அவர்கள் கூப்பிட்டு என்ன சொன்னார், டேய் இந்த தொகுதியில் எத்தனை பன்னீர்செல்வம் இருக்கான்னு கணக்கிடுறான்னு. இப்போ ஓ பன்னீர்செல்வம்னு வைங்க. அப்போ அவ வரிசையாக போடும்போது என்ன பண்ணுவாங்க, ஆங்கில எழுத்துக்களை வச்சு தான் போடுவாங்க. முதல் எழுத்து பன்னீர்செல்வம், ஓ பன்னீர்செல்வம்னா A Panneerselvam, B Panneerselvam, C Panneerselvam, அதில் எவ்வளோ ஓவுக்கு முன்னாடி எத்தனை பேர் இருக்கான் ஆகிடும் அப்படி. உடனே உங்கள் கட்சிக்காரன் எடுத்து கொடுப்பான், சார் இந்த தொகுதியில் ஐம்பத்தோரு பன்னீர்செல்வம் வரான் சார், எல்லாம் ஓவுக்கு முன்னாடி சார்னு. ஐம்பத்தோரு பேரையும் கூட்டிகிட்டு வா, ஐம்பத்தோரு பேரையும் தேர்தலில் நிற்க வை வச்சுட்டார். அப்போல்லாம் வாக்குச்சீட்டு அந்த ஓ பன்னீர்செல்வம்னு அப்போ ஒருத்தர் இருந்தார், பாவம் எம்ஜிஆர் பீரியடில் ஒருத்தர், அதனால் அவருக்கு ரெட்டையில கொடுத்தாங்க. நம்ம ஆளுங்கெல்லாம் ரெட்டையில அப்படியே தேடுவாங்கல்ல, ஆரம்பத்தில் இருந்தோன்னு குத்தி போயிடுவான். வயசானவங்கெல்லாம் அப்படியே பார்ப்பாங்க, ரெண்டாம் இடம் மூணாம் இடம். கருணாநிதி பண்ணினதில் அதிமுகவில் இருந்த அந்த பன்னீர்செல்வம் ஐம்பத்தி ஓராவது இடத்துல வந்தார். நிறைய செல்லாத ஓட்டு எல்லாம் அதிமுகவுக்கு ரெட்டையிலையை தேடி தேடி பார்த்தான், எல்லாமே பன்னீர்செல்வமாக இருக்குது, வேறு வேறு சின்னமாக இருக்குது, ரெட்டையிலையே காணாமன்ட்டான். எவ்வளோ ஐடியா பாரு.
அதெல்லாம் அவங்க கருணாநிதி தான் அதை சொல்லிக் கொடுப்பார். ஸோ ஒரே பேரை போட்டு அடித்த மாதிரி இப்போ வேறு ஒரு ஐடியா, மல்லை சத்யா வச்சு பேரே டிவி கேப்பா, நீ வந்து டிவிகேன்னு போடு, குழப்பம் வரட்டும் ஜனங்களுக்குன்னு. இப்போ இதுக்காகத்தான் அவரை கட்சியாக கட்சி தனி கட்சியாக ஆரம்பிக்க சொன்னதே இவர் தான் அப்படிங்கிறது இப்போ வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய செய்தி. அடுத்தது விஜய் பரப்புரை வந்து ஒரு நாலு அஞ்சு மாவட்டத்தில் செஞ்சார். அதுக்கு வேட்டு வச்சுட்டாங்க. அது ஒரு பிரச்சனை வந்த உடனே இப்போ அவரால் பரப்புரை செய்ய முடியலை. தேர்தலுக்கு இன்னும் ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம்தான் இருக்குது. வாரம் ஒரு நாள் பரப்புரை செஞ்சார், ரெண்டு நாள். அப்போ மாதத்தில் வந்து நாலு மாவட்டம் வந்துடும். மாதத்தில் நாலு டு நாலு இல்லை எட்டு, ஒரு நாளைக்கு ஒரு மாவட்டம், வாரம் ரெண்டு நாள், வெள்ளி சனி ஞாயிறு, மாதத்துக்கு எட்டு வந்துடும். அப்போ நாலு மாதத்தில் முப்பத்தி ரெண்டு மாவட்டத்தையும் ஒரு கவர் பண்ணிடுவார் அப்படின்ட்டு ஸ்டாலின் வந்து அவங்கள போலீஸ்கிட்ட சொன்னார். ஏய், இன்னுமே விஜய் வந்து அனுமதி கேட்டால் ஒரு மாதத்துக்கு முன்னாடி கொடுக்கணும்னு சொல்லி. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு மாதத்துக்கு ஒரு மாவட்டம் போக முடியும், நாலு மாதத்துக்கு நாலு மாவட்டம் தான் போக முடியும். காவல்துறை சொல்லிட்டாங்க சேலத்தில் கேட்டது, ஒரு மாதத்துக்கு முன்னாடி கேட்கணும். காவல்துறை பயங்கரமாக என்ன எள்ளுன்னா என்னையா குதிச்சிருவாங்க. அவர் எள்ளுன்னு கைது ஒருத்தனை பண்ணுனா அவ்வளோதான், கண்ணை மூடிட்டு உடனே போய் கைது பண்ணிடுவோம். அவங்க மேலே என்ன சொல்கிறாங்க, யோ அண்ணனை கைது பண்ணி அப்பாவை கைது பண்ணியானு கூட இன்ஸ்பெக்டர் போய் அப்பாவை கூட கைது பண்ணிடுவார். ஏன்னா அங்கே அவங்க என்ன சொல்கிறாங்களோ, இப்படி ஒரு காவல்துறை நாங்கள்லாம் நாற்பது வருஷமாக பார்த்துக்கிட்டு இருந்தோம், இப்படி ஒரு மோசமான அதிகாரிகள் கொண்டதை நான் பார்க்கல. இப்போ இவன் சொன்னால், மேலே இருக்கிறவன் சொன்னால் உடனே எவனாக இருந்தாலும் அப்பாவியாக இருந்தாலும் நல்லா அதுக்கான பலனை பூரா அனுபவிப்பீங்க. காவல்துறை அதிகாரிகளுக்கு சொல்கிறேன், சாபம் உங்களை சும்மா விடாது. அப்பாவிங்களை ஒன்றும் தெரியாதுன்னு பண்ணீங்கன்னா உங்கள் குடும்பத்தை அந்த சாபம் பாதிக்குதா இல்லையான்னு பாருங்க. இப்போ வந்துக்கிட்டு மாதம் ஒரு தடவை அப்படிங்கிறாங்க. மாதம் ஒரு தடவை தான் பிரச்சாரத்துக்கு போகணுமா? அதனால் விஜய் என்ன பண்ணிவிட்டாரு, என்னடா இது மாதம் ஒரு தடவைங்கிறான். சரி, வெளியில் போய் பிரச்சாரம் பண்ணால் தானே காவல்துறை அனுமதி, உள்ளுக்குள்ளே பிரச்சாரம் பண்ணால் அங்கங்கே மண்டபத்தை பிடி, அங்கங்கே பெரிய காலேஜை பிடின்னு காஞ்சிபுரத்தில் ஜேபிஆர் காலேஜ் ஆஃப் இதுன்னு இருக்குது பெருசு, அது உள்ளே வச்சுட்டாரு. இதுக்கு போலீஸுக்கு அனுமதியே தேவையில்லையா, நான் உள்ளே வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு உள்ளே வச்சு ஆரம்பிச்சிருக்காரு. இனி வாரம் வாரம் ஒவ்வொரு இடத்துலையும் பெரிய மண்டபம் பெரிய இடம் இருக்க உள்ளுக்குள்ளே வச்சு ஆரம்பித்து பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் மக்கள் ஓட்டு போடணுன்னு முடிவு பண்ணாங்கன்னு வைங்க, நீங்கள் இப்போ போகவே தேவையில்லை. உங்களுக்கு ஓட்டு போடணுன்னு மக்கள் முடிவு பண்ணிட்டா போட்டுடுவான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் எம்ஜிஆர் அமெரிக்காவில் இருந்தார்.
உடல்நலம் சரியில்லாமல் எம்ஜிஆர் அங்கேருந்து கையெழுத்து போட்டு நாமினேஷன் அனுப்புனார். ஒரு தொகுதிக்கு கூட அவர் போகலை. அடி தூ இது பண்ணி அவ்வளவு தொகுதி ஜெயிச்சாங்களே திமுக மண்ணக வச்ச. கருணாநிதியே நிற்காமல் போயிட்டார் அந்த இதில் தோத்துடுவோன்னு. அப்போ நேராக போகணுன்னு அவசியம் இல்லை. இப்போ தலைவர்கள், பெரிய தலைவர்கள், மக்கள் செல்வாக்கு உள்ள தலைவர்கள்லாம் அவங்க பேர் சொன்னாலே போடுவாங்க. அதனால் விஜய் உங்களுக்கு மக்கள் செல்வாக்கு இருந்தால் நீங்கள் அங்கே போக வேணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் இங்கே டைம் இது பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள் அப்படிங்கிறது தான். இந்த எலெக்ஷனில் ரொம்ப தொந்தரவு கொடுப்பாங்க. இப்போ ஜனநாயகன் படத்துக்கு நான் சொன்னேன், ஏற்கனவே ஏதாச்சும் எம்ஜிஆர் உழவு சுற்றுவாளி நெகட்டிவ் வச்சு கொளுத்துற மாதிரி எதாச்சும் பண்ணுவாங்க. அதனால தான் இப்போ கேசட் வெளியிட போகிறாங்க. அதுவே என்ன பண்ணிட்டாரு, மலேசியாவில் வச்சுட்டாரு. டிசம்பர் இருபத்தி ஏழு இங்கே வேணாம், சங்காத்தமே வேணாம், நான் போயிடுறேன் மலேசியா போய் வைக்கிறேன்ட்டு. இங்கேருந்து அந்த சன் டிவி அவங்களுக்கு படம் விற்கணும், விற்கலைன்னா அவங்க அந்த தொந்தரவு கொடுப்பாங்க. ஏன்னா ஆளுங்கட்சி இல்லை, அவங்க மாமா ஆட்சி, ஸ்டாலினை மாமான்னு தான் கூப்பிடுவாங்க அவங்க, அவங்க ஆட்சி. அதனால் அவங்க எதுவும் பண்ணுவாங்கன்ட்டு தான் ஜனநாயகன் படத்தை அங்கே போய் வச்சுருக்காரு. அதனால் இனி வந்து இது ஊர்வலம், ம மக்களை சந்திக்கிறது, இதெல்லாம் வந்து காலேஜுகளுக்குள்ளே பெரிய இதுக்குள்ளே வச்சு முடிச்சிடுவாருன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த ஆட்சியில் வந்து யாருக்கும் அவங்களே ஜெயிக்கணும், அவங்களே ஓட்டு போடணும், அவங்க வைக்கிற ஆள் தான் ஓ ஓட்டர்கள், அவங்க வைக்கிறவன் தான் வாக்காளர், வேறு எல்லாம் வாக்காளர் பட்டியலில் வரக்கூடாது. சார் கொண்டு வந்தேன்னா தவ தகராறு பண்ணுவேன். ஏன் தகராறு பண்ணுவேன்னா, சத்தமாக இருந்தால் தான் நான் ஜெயிக்க முடியும், வீடு காலி பண்ணவருக்கு இருந்தால் தான் நான் ஜெயிக்க முடியும் அப்படின்ட்டு தான் அவங்க அதை வரவிடாமல் பண்ணாங்க. ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டில் போய் கேஸ் போடுறாங்க, சாலையை நடைமுறைப்படுத்தக்கூடாது, தடை. கேட்டால் அவங்க கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அடுத்து திருமாவளவனை வச்சு நீ தடை கேளு அப்படிங்கிறாங்க. அப்புறம் அவங்க கூட்டணி கட்சிகளெல்லாம் வச்சு போராட்டம் பண்ணு, எல்லோரும் வந்து அதில் வந்து அந்த வழக்கில் என்னையும் ஒன்றா சேர்த்துக்க அப்படின்னு அங்கே சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆவின் பாலில் அந்த கவரில் சார் இது வந்து வாக்கை பதிவு செய்யுங்கள்னு போடுறாங்க. புரிஞ்சுக்கவே முடியலை, என்ன என்ன ஆச்சுன்னே தெரியல. ஒரு பக்கம் சார் எதுக்குறாங்க போராட்டம் கேஸு, ஆனால் இந்த பக்கம் ஆவின் பாலில் சார் இது வந்து பதிவு இதெல்லாம் ப பதிவு செய்யுங்கள் அப்படின்னு போடுறாங்க. என்ன என்னன்னு புரியலை. அதனால் இல்லை ஒருவேளை ஸ்டாலினுக்கே தெரியாமல் நடக்குதான்னு தெரியல. பால்னு ஒன்றுன்னு ஒரு ஞாபகம் வந்துருச்சு. இந்த ஒரு மனோ தங்கராஜ் அப்படின்னு ஒருத்தர், அவர் மந்திரி, அவருடைய தங்கை பேரில் நூறு கோடி ரூபா பெருமானமான அரசு நிலம் வந்து மாற்றப்பட்டு போலி பத்திரங்களை வச்சு பண்ணியிருக்காங்க. அது புகாரெல்லாம் கொடுத்தாச்சு, யார் மேலேயும் நடவடிக்கை எடுக்கலை. இன்றைக்கி ஹைகோர்ட்டில் வந்து ஆர்டர் போட்டாங்க. ஏன் ஏன் நடவடிக்கை எடுக்கலை? மந்திரி தங்கச்சின்னா உடனே அந்த அரசாங்க நிலத்தை மீட் மீ மீட்கணும், தாசில்தார் இந்த ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் ரெண்டு பேர் மேலே நடவடிக்கை எடுங்க அப்படின்னு போட்டாங்க.
எப்போவுமே ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று தான் திமுக ஆட்சி இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜெயலலிதா வந்த உடனே புகாராக வந்து குவிஞ்சது பாரு. ஏன் ஏன் லேண்டை தூக்கிட்டான், ஏன் நிலத்தை தூக்கிட்டான், ஏன் வீட்டை தூக்கிட்டான், கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான புகார் வந்தது. போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்புனா, சார் எங்களுக்கு இருக்கிற வேலையில் இதை எப்படி விசாரிக்கிறது அப்படின்னா. அதோட சென்னையில் ஜெயலலிதா அவர்கள் என்ன பண்ணாங்க, தனி டீம், நில அபகரிப்புக்குன்னே ஒரு டீமை உருவாக்கி அதில் நாலஞ்சு பத்து பேரை போட்டு நீங்கள் விசாரிங்கப்பான்னா. இப்போ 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 இவங்க இதில் இப்போ பார்த்தீங்கன்னா மந்திரியின் தங்கச்சியை அரசாங்க நிலத்தை அபகரிச்சிருக்காங்க. இப்போ நடவடிக்கை எடுக்க சொல்லி இந்த நிலத்தை மீட்கிற மீட்டு எனக்கு ரிப்போர்ட்டு கொடுக்கணுன்ட்டாங்க ஹைகோர்ட்டில். அதனால் அந்த நிலம் வந்துடும் அப்படின்னு, ஏன்னா ஹைகோர்ட்டு தலையிட்டுருச்சுல்ல. அதனால் அது அது கபில் சிபலை கூட்டிகிட்டு வருவாங்க, அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட் போவாங்க, அதுவும் சொல்ல முடியாது. இன்றைக்கி நிலைமை ஹைகோர்ட்டு சொல்லியிருக்காங்க, சென்னை உயர்நீதிமன்றம் அப்படிங்கிறது செய்தி. அடுத்து பிரேமலதா அவங்க என்ன சொல்லிவிட்டாங்கன்னா, நேற்று முளைத்த காளான்கள் எல்லாம் ஆட்சிக்கு வர ஆசைப்படுகிறதுன்னா. யார் சொல்கிறாங்கன்னு புரியுதா? நேற்று முளைத்த காளான்னா இப்போ கட்சி ஆரம்பித்தது யார்? விஜய் தானே. ஆட்சிக்கு வர ஆசைப்படுறது யார்? விஜய் தானே. தமிழ்நாட்டில் வேறு யார் இருக்கா? நேற்று முளைத்த காளான் நேற்று கட்சி ஆரம்பித்தவங்க இல்லையே. அதனால் நேற்று முளைத்த காளானுங்கள் எல்லாம் கட்சி வந்து இது ஆட்சிக்கு வர ஆசைப்படுகிறதுன்ட்டு அடுத்தது போட்டு குழப்புறாங்க. நான் விஜயை சொல்லலை, விஜய் வந்து எங்களுக்கு சகோதரர் மாதிரி. அவரை நாங்கள் சொல்லுவோமா? அவரை சொல்லலை. அவரை நான் சினிமாக்காரன் கூ கூத்தாடிலாம் சொல்ல மாட்டேன். அவர் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர். அவர் வந்து அவரை நான் சொல்லுவேன். நாங்களாம் எல்லாம் தலையை பிச்சுட்டு இருக்கான். நேற்று முளைத்த காலான்னா இப்போ இவர் சொன்னது யார்? யாரை சொன்னாங்க? இப்போ எம்ஜிஆர்லாம் எழுபத்தி ரெண்டில் கட்சி ஆரம்பித்தார், எழுபத்தி மூணுலேயே திண்டுக்கல் இடைத்தேர்தலில் ஜெயித்தார், எழுபத்தி ஆறில் எம்பி சீட்டில் நின்று நாற்பதுக்கு முப்பத்தி ஒம்பது ஜெயித்தார், எழுபத்தி ஏழில் ஆட்சிக்கு வந்துட்டார். நேற்று முளைத்த காலான்னு இப்போ கருணாநிதி சொன்னார். நேற்று முளைத்த காலான் தான் ஆட்சியை பிடிச்சாங்க. அதனால் இப்போ இவர் நேற்று முளைத்த காலான்னு யாரை சொல்கிறாங்கன்னு எல்லாம் தலையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க. விஜய் இல்லைன்னு வேறு சொல்லிட்டாங்களே. அது இல்லாமல் இன்னொன்று சொல்கிறார், என்னென்னா எங்கள் கட்சி எந்த கூட்டணியில் இருக்கோ அவங்க தான் ஆட்சிக்கு வருவாங்கங்கிறது. அது எப்படி? இவங்க கட்சி கூட்டணியிலேருந்து ஆட்சிக்கு வந்ததாக சரித்திரமே இல்லையே. ரெண்டாயிரத்தி ஆறு எலெக்ஷனில் விஜயகாந்த் தனியாக நின்னார், பத்து சதவீதம் பன்னெண்டு சதவீதம் தான் வாங்கினார். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஏ admk ஜெயலலிதா அவங்களோட சேர்ந்து நின்னார். அப்போ தான் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தாங்க, இருபத்தொம்போது சீட்டு வந்தது ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினொன்று. அதுக்கப்புறம் தேமுதிக சேர்ந்த எந்த கூட்டணியும் ஜெயித்ததாக வரலாறு கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாறில் மக்கள் நல கூட்டணின்னு வந்து எல்லாமே தோற்று போய் யார் ஒரு சீட்டு கூட இல்லை, சி எல்லாத்துக்கும் டெபாசிட் எல்லாம் போச்சு.
கொஞ்சம் பணம் மட்டும் வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறு ஒன்றும் போனி ஆகலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எம்பி சீட்டு தேர்தல் வந்தது. அதுலேயும் ஒரு சீட்டு கூட இவங்க ஜெயிக்கலை. இவங்க இவங்க கூட்டணி சேர்ந்தவங்க சேராதவங்க தான் ஜெயித்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று திமுக ஆட்சிக்கு வந்ததை தமிழ்நாடு சட்டசபை தேர்தல், அப்போ இவங்க போய் டிடிவி தினகரனோட தான் சேர்ந்தாங்க. நாங்கள் யாரோட சேர்றோமோ அவங்க தான் ஆட்சியை பிடிப்பாங்கன்னு சொன்னாங்கல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயும் அது நடக்கலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ எம்பி சீட்டு வந்தது, ஜ admk ல போய் சேர்த்தாங்க, ஒரு சீட்டு கூட ஜெயிக்கலை. ஆக தேமுதிகவின் சரித்திரத்தை எடுத்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் ஜெயலலிதாவுடன், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜெயலலிதாவுடன் கூட்டணி சேர்ந்து தான் அவங்க ஆட்சியில் வந்து பங்கு இது ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தாங்கிற ஒழிய, அதற்கு பிறகும் சரி அதற்கு முந்தையும் சரி தேமுதிக சேர்ந்த கூட்டணி வந்து ஜெயித்ததாக வரலாறு இல்லையே அப்படிங்கிறத அவங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஏன்னா அரசியலில் சரியான விஷயத்தை இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு சொல்லணும். அதனால் நடந்த விஷயத்தை வந்து பதிவு செய்யணுங்கிறதுக்காகத்தான் இந்த கருத்தை பதிவு செய்கிறோம். இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன், திங்கட்கிழமை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.